வணக்கம். நம்ம சேனல்ல இன்னைக்கு ரொம்பவே சூப்பரான நல்ல பசுமையான ஒரு இடத்துல தான் ஒரு ரெண்டு ஏக்கர் பார்க்க போறோம். இந்த ரெண்டு ஏக்கர் எங்க அமைஞ்சிருக்கு, இதோட பிரைஸ் என்னங்கிறத இந்த வீடியோல நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்க புதுசுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன் ஆன்ல வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு வரும். நீங்க இடம் வாங்கணும்னாலும் சரி, இடம் விற்கணும்னாலும் சரி, நம்ம சேனல் மூலமா அதை பண்ணிக்க முடியும். ஸோ இடம் விற்கணும்னு நினைச்சீங்கனாலும், இடம் வாங்கணும்னு நினைச்சீங்கனாலும் ஸ்க்ரீன்ல கொடுத்துருக்கு பார்த்தீங்களா, அந்த நம்பருக்கு கால் பண்ணி உங்க இடத்த நீங்க வாங்க முடியும், விற்க முடியும். வாங்க இப்போ இந்த இடத்த பத்தி தெரிஞ்சுப்போம். இந்த வீடியோல பாக்குற இந்த மலை பாத்தீங்கன்னா நம்ம தென்காசி மாவட்டத்துல தான் இருக்கு. அதுவும் ரொம்ப ரொம்ப முக்கியமான இடம். ஏன்னா அது ஒரு முருகன் கோயில். இந்த முருகன் கோயில் எவ்வளவு ஃபேமஸோ அதே மாதிரி தான் இந்த முருகன் கோயில்ல இருக்க சுத்தி இருக்கிற எல்லா இடமும் அவ்வளோ அழகா இருக்கும். இந்த இடத்துக்கு பக்கத்திலேயே நம்மளுக்கு டேமும் இருக்கு, குளம் இருக்கு, ஈவன் முருகன் கோயிலுமே இருக்கு. ஒரு நல்ல மார்க்கெட் சிட்டி தான். இந்த இடத்துல நம்மளுக்கு ரெண்டு ஏக்கர் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. நல்லா நோட் பண்ணிக்கோங்க. தென்காசி மாவட்டத்துல கடையம் பக்கத்துல இருக்கிற தோரணமலை முருகன் கோயிலுக்கு கொஞ்சம் பக்கத்துலயே தான் இந்த இடம் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. மொத்தம் ரெண்டு ஏக்கர். இந்த லேண்டு பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் செம்மண். அது மட்டும் இல்லாமல் எம்டி லேண்டாக தான் இருக்குது. இந்த லேண்டை நீங்கள் வாங்குற பட்சத்தில் இந்த லேண்டில் நீங்கள் எந்த மாதிரி பயிரிட போறீங்கிறத நீங்கள் பிளான் பண்ணிக்க முடியும். இந்த இடத்துக்கு வழிப்பாதை பார்த்தீங்கன்னா தார் ரோட்ல இருந்து நூறு அடி உள்ளே வந்தால் போதும். இருபது அடி வழிப்பாதையில நம்மளுக்கு இந்த இடம் சேல்ஸுக்கு இருக்கு. மொத்தம் ரெண்டு ஏக்கர். இதோட ப்ரைஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஏக்கருக்கு இருபத்தி நாலு லட்ச ரூபா ப்ரைஸ் கோட் பண்றாங்க. அதுவும் ஃபிக்ஸ்டா இல்லை, பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது தான். கண்டிப்பா பேசிக்கலாம். டைரக்ட் ஓனர்ட்டே பேச முடியும். வாங்க பேசிக்கலாம். ஸ்க்ரீன்ல நம்பர் இருக்கு, கால் பண்ணுங்க. இங்க இருக்கிற முருகனோட அருளால எல்லாரும் நல்லா இருக்கணும். அது மட்டும் இல்லாம உங்களாலையும் இடம் வாங்க முடியும், வீடு வாங்க முடியும். ஸோ பாசிட்டிவா இருங்க. வீடியோவோட கடைசிக்கு வந்துட்டோம். நாளைக்கு இன்னொரு வீடியோல சந்திப்போம். Thank you, thank you all, bye.